யார் நீங்கள்?
நீங்க யாரு?
நான் உள்ள போகும் பொழுது என்னைய வந்து இடையில மறிக்கிறீங்களே என்ன?
12 மணியை தாண்டிட்டாலே யாராவது ஒருத்தர் வந்துகிட்டே இருக்கிறேன். உங்க ஒப்பே ஒரு சொத்தா?
எனக்கு சொந்தமான
சொந்தமானதுன்னா என்ன?
குட்டி,
அது கிடமாட்டு குட்டியா?
அழகான மான் குட்டி
மான் குட்டி இங்க இருக்கு உங்களுக்கு யாரு சொல்லுது?
துரத்தி வந்தது நாடுங்க.
நீங்க துரத்துறாப்புல காவலாளி நானும் கிடையாது. இடத்துக்குள்ள ஒண்ணுமே போலன்ற.
எங்க துரத்தி வந்தது நாடு உள்ள போயிருக்கின்றேன்.
நீங்க துரத்துறீங்களா இல்ல என்னமோ பண்ணீங்களா? இடத்துக்கு பொறுப்பானால் நான் சொல்றேன், எங்க இடத்துக்குள்ள மானு வரல, ஒரு மயிலும் வரல.
மயில் செல்லல, மான் சென்றது.
ஆஹா,
மானோட நானோட நானோட மானோட அப்படி வந்ததுனாலதான் உள்ள போயிருக்கின்றேன்.
யாருங்க நீங்க தப்பான அட்ரஸ்க்கு வந்திருக்கீங்க. வேற ரூமை போய் பாருங்க.
நீங்க வந்து அதை மறுக்கிறீங்க, உள்ள போனதை மறுக்கிறீங்க.
என்ன மறுக்கிறேன்? ஏங்க இல்லைங்க, உள்ள ஓடுது சொரண மாறு இருந்தா ஏங்க ஒரு ஆள் தூங்குறா உள்ள ஒரு ஆள் கட்டியா கிடந்தாமா?
அப்ப உள்ள போனது உங்களுக்கு தெரியல, சொரணை இல்லாம இருந்தீங்களான்னு கேக்குறேன். அப்ப உள்ள விடும்போது உங்களுக்கு தெரியல.
தூங்குறா உசிரி விட்டு உள்ள விடணுங்க, விட முடியாது.
எதை உசை எழுப்பிட்டு தான் விடணுன்றீங்களா?
அப்புறம் எழுப்பாம எப்படி விடுறது?
நீங்க வேற, அதைத்தான் சொல்றேன், எழுப்பும் பொழுதுதான். அப்ப உள்ள போனது வந்திருக்கின்றதுங்க.
வரல, நீங்க விடவே இல்லைன்ற.
ஏ உள்ள போயிருக்குங்க, வந்திருக்கு.
உள்ள வரல. யாரு சொன்னா?
ஏன் துரத்தி வந்த நாடுங்க? அப்புறம் என்னன்னா மான்குட்டிய
எதை திறந்துவீங்க? மானை. நீங்க மொதல் மானை பார்த்துருக்கீங்களா?
பார்த்ததுனாலதான் சொல்றேன்.
உன் மானுக்கு புள்ளி நிறைய இருக்குமா, புள்ளி இல்லாம இருக்குமா?
ஒரே ஒரு புள்ளி
ஒரே ஒரு புள்ளி வச்ச மானை இல்லையே.
இருக்குயா, அதுதான் இருக்குல்லன்றல, இருக்குங்க.
மானுன்னா உடம்பு இருக்கா?
அம்மா இந்த மானுக்கு ஒரு புள்ளி தாங்க. அம்மா
அப்படியா? ஒரு புள்ளி உள்ள மானு இன்னைக்கு தான் நான் பார்க்க போறேன்.
இப்பதான் பார்க்க போறீங்க.
உங்க மானுக்கு எத்தனை காலு?
என் மானுக்கு
எத்தனை காலு?
ஒரே ஒரு கால்.
நொண்டிய
அட நீங்க வேற, நொண்டி மான் நினைக்கிறீங்களா?
பின்பு
அது நொண்டி அடிச்சு விளையாட எப்படி இருக்கு தெரியுங்களா?
ஓ
இங்க பாருங்களேன், தழும்ப தழும்ப.
நொண்டி அடிச்சா இருக்குமா? இல்ல
உங்களுக்கு தெரியுது. அப்ப வந்து அந்த விளையாட்டு நீங்க விளையாண்டுருக்கீங்க. அப்ப அந்த விளையாட்டு விளையாடுறதுனாலதான் தெரியுது உங்களுக்கு.
அதையும் அவனை பார்த்து சொல்றீங்க.
பாத்தீங்களா?
அந்த விளையாட்டு அவனை பார்த்து சொல்றீங்க.
இல்லைங்க, அதாவது குறிப்பையும்
இங்க ஏன்ட்ட பார்த்து பேசுங்க. ஏ அங்க ஒன்றும் சொல்ல வேண்டாம். நான் கேட்கிறேன், சரி மானை தேடி வந்திருக்கீங்கல்ல, எங்க இடத்துக்குள்ள மானம் கட்டு வந்திருக்கீங்களே, நெசமாவது எங்க இடத்துல நீங்க என்ன மானம் கட்டு வந்திருக்கீங்க?
சரி. அட ஆமையா, அப்புறம் நான் தானே உள்ள போனது
நீங்க தானுங்க மானம் கட்டு வந்திருக்கீங்க.
மானை கேட்டு வந்திருக்கணையா, துரத்தி.
மானை கேட்டு வந்திருக்கீங்க. அப்ப மானு இருக்கு.
மான் இருக்கு,
ஆம்பளை மானா பொம்பளை மானா? நீங்க அது பெட்டை மான் தான் எதை வச்சு சொல்றீங்க?
பெண்மான், பெட்டை மான், கட்டழகு வெட்டை மான்.
அது பொம்பளை மானா?
பெண்மான்.
எதை பார்த்தது பொம்பளை மான்?
அதை பார்த்ததாயா?
எதை பார்த்து
பார்த்த உடனே தெரிஞ்சுக்கிற வேணாமா?
என்ன
ஏன் ஆணுக்கும் பெண்ணுக்கும் பார்த்த உடனே தெரியுமியா?
சங்கு இருக்கிறதா சேவல் ஆ சரியா அப்படி இருக்குமா?
ஆணுக்கு பார்த்தீங்கன்னு வச்சுங்களேன் நீளமா இருக்கும். ஆமா, பெண்ணுக்கு பார்த்தீங்கன்னு வச்சுங்களேன் அப்படியே குறுகியதா.
குழந்தை வரைக்கும். ஆ என்ன சொல்றீங்க?
மயில் இருக்கு பார்த்தீங்களா? நீங்க சொன்னீங்களே மயில், அந்த மயில் வந்து தோகையாகப்பட்டது ஆண் மயிலுக்கு நீண்டு அழகா விரிச்சு ஆடுனா எவ்வளவு அழகா இருக்கும்.
ஆமா ஆமா, அழகா இருக்கும், நல்லா இருக்கும், அழகா இருக்குங்க.
ஆனா பெண் மயிலுக்கு பார்த்தீங்கன்னா குறுகியதா, தோகை இருக்காது, சின்னதா குறுகியதா இருக்கும் இல்லையா?
பெண்மைகளுக்கு தோகை இருக்காதுங்க. ஆமா ஆமா.
அதே போலதான் சேவலுக்கு பார்த்தீங்கன்னா தலையில வந்து கொண்டை இருக்கும்.
ஓ ஆமாங்க, சேவலுக்கு கொண்டை இருக்கும், கோழிக்கு வந்து கொண்டை இருக்காது.
கொண்டை இருக்காது சரிங்களா?
ஆமா,
அப்ப பார்த்தீங்கன்னா இதுக்கு இதுலயே தெரிஞ்சுக்கிற வேண்டாமா? அதே போல மானுக்கு பார்த்தீங்கன்னு வச்சுங்களேன் கிளை கிளையா பிரிஞ்சிருந்தா கொம்பு கிளைகளா பிரியும்.
வித்தியாசங்கள். ஆண் மானுக்கு கொம்பு கிளகலையா. சரி,
ஆனா இந்த மானுக்கு கொம்புகள் கிளைகள் இல்லாம இங்க பாருங்க, ரெண்டே ரெண்டு கொம்புங்க, அதான் முட்டைட்டு இருக்கு.
ஏன் கொம்பே இல்லையா? ஆ இருக்கு. குத்துனா நத்தம் வராதா?
அட நீங்க வேற, இன்னொரு தடவை குத்தாதான், இன்னொரு தடவை குத்தாதான் ஒரு எண்ணமே வருமையா?
ஆ உங்களை பார்த்தா நிறைய மாட்டை குத்து வத்த மாதிரி தெரியுது.
அட நீங்க வேற, இப்படியெல்லாம் கிடையாது.
இல்லையா? இல்லை. சரி, எந்த ஊர் நீங்க?
வெள்ளிமலை
வெள்ளிமலை எங்க பக்கத்துல இல்லையே.
இல்லையா?
இங்கே வெள்ளிமலையே கிடையாது, ரான் மலை வேணா இருக்கு.
நீங்க எங்க இருக்கீங்க? நீங்க எங்கேயா இருக்கீங்க?
நாங்க எங்க வேள்வி மலை தான் இருக்கு பத்தியெல்லாம் 3 மலை, முக்கு ரோட்டு மலை.
அதே போல அங்க பாரு தெரியுது பாரியா வெள்ளிமலை.
எங்க இருக்கு யார வெள்ளிமலையா?
ஆமையா.
நான் அந்த பக்கெட் இல்லாதாளா?
அப்ப நல்லா பாருங்களேன்,
இந்த அதில் இங்கே எங்கள் ஏரியா பக்கம்லாம் வெள்ளிமலைலாம் கிடையாது.
இருக்குங்க.
இல்லைங்க.
ஏ நல்லா பாரியா, என்னையா இவ்வளவு பெரிய மழை தெரியுது உனக்கு தெரியலங்கிற?
ஐயா, 5 மணிக்கு மேலே நான் போய் பேச மாட்டேன். அங்கே மழையும் இல்லை மயிரும் இல்லை.
நிஜமாவா?
இல்லைங்க, சாமி சத்தியமா இல்லை.
நல்லா பாரியா. ஏன் கண்ணை நல்லா தொடச்சி வச்சு பாரியா.
நான் தொடச்சிக்கிட்டு பார்த்தாலும் சரி, என்ன மழையும் இல்லை ஒன்றும் இல்லை.
ஒண்ணும் இல்லையா? ஏன் எனக்கு தெரியும், எவன் ஒருத்தன் மாமியார வச்சிருக்கானோ அவன் கண்ணுக்கு மட்டும் அந்த மழை தெரியாதியா,
ஆறுமுகம் உனக்கு தெரியுதான்னு பாரு.
மற்ற எல்லாரும் கண்ணுக்கு தெரியும்.
மாமியால வச்சிருனுக்கு கண்ணு தெரியாது.
அந்த அபாரியா வள்ளி மரமா மலை.
என்னது மாமியால் நீ தானே கொண்டு அப்புறம் நடிக்கிற. அந்த மலை வெள்ளி மலையாங்க.
அந்த மலையில இருந்து பெருங்கொண்ட குடும்பமே நாங்க தாங்கய்யா.
அங்க யார் வீட்டு குடும்பம்? உங்க அப்பா அம்மா பேரு, அம்மா பேரு?
எங்க அப்பா பேரு சடையன் வேடுவர், பார்வதி வேடுவச்சி.
இப்பதான் என்கிட்ட ஊமை கொத்தாங்க போறீங்க.
என்ன என்ன
ஓ, சடையே சடைச்சிருக்கிறது யார் தெரியுமா?
யாரு
எங்க அத்தை, எங்க மாமா.
என்ன ஐயா சொல்றீங்க?
Is my uncle aunty.
எங்க அம்மா, எங்க அப்பா.
ஆமா ஆமா, எங்க மாமா எங்க அத்தை, எங்க மாமா எங்க அத்தை.
ஏய் எங்க அம்மா எங்க அப்பாயா? சரி உங்க அப்பா பேர் என்ன?
நம்பிராஜா,
உங்க அம்மா பேரு யார் தெரியுமா?
நங்கமாமணி. யாரு?
எங்க அத்தை மாமா.
எங்க அப்பா அம்மா உங்க அத்தை மாமாவா?
ஆமையா.
இருங்க இருங்க இருங்க, இப்பதான் எனக்கு ஒரு விஷயம் புரியுது.
என்ன?
உங்க அப்பாவும் உங்க அம்மாவும் எனக்கு அத்தை மாமா.
ஏன் உங்களுக்கு மேல 3 பேரு?
எங்க அப்பாவும் எங்க அம்மாவும் உங்களுக்கு அத்தை மாமா. அப்ப நீங்கள் நானும் பங்காளி முறை.
மாமா மச்சன் ஐயா, உரக்கட்டத்தனமா பேசிட்டு இருக்க.
பங்காளி வராதா?
மாமா மச்சன் இல்லையா?
சரிங்க சித்தப்பா, சொல்லுங்க மாமா.
ஏய் சித்தப்பா, மாமா, மாப்பிள்ளை, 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 இது தேவையில்லை.
சொல்லுங்க மாமா. மாமா மாமா. சரிங்க மாமா. மலைக்கு போனாலும் மச்சன் எது தேவை? சொந்தக்காரராகி போயிட்டீங்க.
அதனால
உங்ககிட்ட நான் பொய்ய மறைக்க விரும்பல. மானு சத்தியமா இல்லவே இல்லை மச்சான், வீட்டுக்கு போய் சேருங்க.
அட மாப்பிள்ளை, நான் தேடி வந்தது மானு நினைச்சீங்க.
நீங்க தானே மானு மானு கத்துறீங்க.
அட சின்ன வயசுல மறந்துட்டீங்களா?
என்ன?
சின்ன வயசுல நம்ம விளையாண்ட மாட்டீங்களா?
ஆமா,
எத்தனை விளையாட்டியா நம்ம சேர்ந்து விளையாடாத விளையாட்டா?
ஒரே கைதுக்குள்ள உட்காந்து.
திண்ணையில உட்காந்து விளையாட, கைது குண்டடிச்சு, ஏய் கோழி குண்டடிச்சு, அப்புறம் கிட்டி அடிச்சு அடிச்சு விளாண்டோம்ல.
ஆ ஆமா, குண்டி அடிச்சு விளையாடு, குண்டி அடிச்சு. ஆமா ஆமா ஆமா, தெரிஞ்சு வச்சு.
பம்பரம் கூட சுத்தி விளாண்டோம்ல. ஞாபகம் இருக்கா?
நீங்க தானே பம்பரம் விளையாடுறப்போ ஒரு நாய் வாழை பின்னாடி போய் மிதிச்சீங்க.
ஏய்
அந்த நாய் கூட வெறி பிடிச்ச குண்டியில கடிச்சு வச்சுச்சுல, தழும்பு இருக்கா?
ஏய் ஏய்
காட்டுங்க.
மாப்பிள, ஏன் மாப்பிள?
ஓ, இப்போ நீங்க மச்சான்.
மச்ச மாப்பிள.
சரி மச்சான், மானு இல்லையா மச்சான்?
என்ன மாப்பிள? மாப்பிள நான் தேடி இருந்தது மான் இல்லை மாப்பிள, மான் என்ற மங்கை.
பின்பு யார்
அதுவும் உன் அழகான தங்கை.
ரெடியா கையா? என்னமோ நல்ல மனுஷன் மாதிரி பேசுற, என் தங்கச்சியை தேடி வந்தேன்ற.
உன் தங்கச்சி தான் மாப்பிள.
என் தங்கச்சி உங்களுக்கு எதுக்கு?
என்ன மாப்பிள இப்படி சொல்லிட்ட? சொன்ன வார்த்தையை மீறக்கூடாதியா.
என்ன சொன்னேன்?
ஒரே சொல்லு, ஒரு இல்லு, ஒரு சொல்லு,
என்ன சொன்னேன்? ஒரு வெள்ளு.
ஒரு வெள்ளு.
நான் ஒண்ணுமே சொல்லலையே.
என்னய்யா சின்ன வயசுல சொன்னீங்க இல்லையா மாமா, உங்களுக்கு தான் என் தங்கச்சி என்னைக்கு இருந்தாலும் உங்களுக்கு தான் அப்படின்னீங்களே.
யோ, சின்ன பிள்ளை ஒரு கள்ள முட்டாய்க்காண்டி சொன்ன விஷயத்துக்கு ஐயா அப்ப நாக்கு தொங்க போட்டு வந்திருக்க.
இடையில பிரிஞ்ச நம்ம குடும்பத்தை இன்னைக்கு ஒண்ணு சேர்க்கறதுக்காக வந்திருக்கேன் ஐயா.
அப்படியே பெதுக்கு நிறைய வச்சிருக்கீங்களா? எங்க என் தங்கச்சி பொண்ணு கேட்டு வந்திருக்கீங்களா?
ஆமா மாப்பிள.
என்னங்க இப்படி மான தெரிஞ்ச மாதிரி பொய்ய போட்டு சொல்லி பொண்ணை பார்க்க வந்திருக்கீங்க?
மாப்பிள இப்படி வந்தா தனியா ஒரு சுவாரஸ்யமா இருக்க.
சரித்த, அப்ப எனக்கு ஒரு சந்தோஷமான செய்தி.
என்ன?
என் தங்கச்சியை தேடி வந்திருக்கீங்க. உங்ககிட்ட உண்மையை சொல்றதுக்கு என்னங்க, என் தங்கச்சியை கல்யாணம் பண்ணி கொடுத்தாதான் என் கல்யாணம் நடக்கும்.
என்ன மாப்பிள?
காலகாலத்தில் கல்யாணம் பண்ணிட்டு போங்க. ஆனா ஒரு நிபந்தனை, வளர்த்த பாசம் நெஞ்ச அடைக்குது. ஒரு சின்ன விஷயம் செய்வீங்களா?
அடைக்குதா? என்ன மாப்பிள?
என் தங்கச்சி உள்ளதான் காவ காக்குது.
சரி.
அந்த பிள்ளை யார் யார் நீ உள்ள வந்திருக்கான்னு உங்களை அரட்டி கேட்கும். சத்தியமா உங்க அண்ணன் தான் என்னை உள்ள விட்டாருன்னு நீங்க சொல்லக்கூடாது. காட்டுக்குள்ள.
காட்டுக்குள்ள அதை சொல்லியா?
ஆமா, கோபக்கார பிள்ளைங்க நல்லா பேசும். உங்க பேச்சு பிடிக்கல கல்லை குண்டி மண்டையை உடைக்கும்.
சரி. ஏன் கல்ல?
கல்லை குண்டி மண்டையை உடைச்சு போறோம், பார்த்துக்கோங்க மச்சான்.
அப்படியா? கவலைப்படாதீங்க மாப்பிள.
என் தங்கச்சி போற மாதிரி போங்க, அது வர்ற மாதிரி வரும். ஆனால் ஒரு சின்ன விஷயம், நீங்க உள்ள போய் ஒளிஞ்சுக்கணும்.
என்ன? சரி.
சலங்கு மச சாணாத காரணத்தினால கொண்டி மச சாண போது நீங்க உள்ளே ஒளிஞ்சுக்கோங்க.
அப்படியா?
அப்படியா? நீங்க உள்ள போய் ஒளிஞ்சுக்கிறீங்களா?
உள்ளே
நீங்க போங்க. ஆனா ஒரே ஒரு சின்ன விஷயம், குட்டி பசங்க கத்துது. ஒரே ஒரு சின்ன விஷயம், நீங்க என் தங்கச்சியை வச்சு காப்பாத்துறதுலாம் சரித்தேன்.
என்ன மாப்பிள?
ஆனா கடைசி வரைக்கும் கண்கலங்காம பாத்துக்கிறீங்களா?
கண்கலங்காம கவலைப்படாத மாப்பிள.
ஆமாங்க. ஆ ஆ என்ன
உன் தங்கச்சிக்கு உன் தங்கச்சிக்கு உன் தங்கச்சிக்கு தண்ணியே வராது மாப்பிள.
நெசமாவா?
கண்டிப்பா வராது.
உங்களுக்கே வராதுன்னு கேள்விப்பட்டேன்.
ஏய் வந்தா தண்ணியா?
ஏண்டா அந்த காலத்துல சின்ன பிள்ளையில குழாயில தண்ணி வரலாம் என்ன பண்ணுவான்?
ஐயா,
என்ன பண்ணுவ நீ?
நீ மூடுப்பா, உன் கதை எங்கேயோ தெரியுது. அட கொக்கா மக்க வேடுவரே.
அக்கா மக்கா.
அந்த முயற்சி பண்ணி பாரு.
இல்ல எதுக்குடா உங்ககிட்ட பண்ணியே பிரயோசனம் இல்ல. இங்க வாங்க வேடுவரே, நல்லா பேசுவாங்க.
ஏ அடிக்கலாயில தண்ணிக்கு போற, தண்ணி வரலாட்டா வதக்கு வதக்குன்னு கைட்டு அடிக்கிறாயில.
நான் அப்படி இல்லை, இந்த உலக தண்ணி அடுத்த குழாய் பிடிச்சி போயிட்டே இருப்பேன்.
அப்ப கைட்டு அடிச்சு விடு, இல்லாட்ட வாய்த்தாச்சு உறிஞ்சு விடு.
ஏங்க நான் ஒரு குழாயில தண்ணியில அடுத்த குழாய்க்கு போயிருவேங்க. நீங்க என்ன ஒரு குழாயிலே அடிச்சு இழுச்சா போய் நீ மூடுப்பா.
எத்தனை குழாய் பார்த்துருப்ப.
இங்க பாருங்க, வரும் உங்க இதுக்காண்டி பாத்துக்கிருக்கேன், உங்க வார்த்தைக்காண்டி பாத்துக்கிருக்கேன்.
எதுக்காக மாப்பிள? மாப்பிள என்ன மாப்பிள?
ஆனா ஒரு விஷயம், எங்க அத்தை மாமாலாம் நல்லா இருக்காங்களா?
நல்லா இருக்காங்கய்யா.
அவங்கள சின்னதுல பார்த்தது.
சின்ன வயசுல.
ஆனா உங்களுக்கு சின்ன பிள்ளைல நீ ஓடி பிடிச்ச முட்டியில எல்லாம் அடிபட்டுச்சு, கையில இருக்கிற முட்டியில.
எதை எந்த முட்டியில? கை முட்டி.
பரவாயில்லையப்ப மச்சான், உங்களை பார்க்காம எனக்கு நெஞ்சே கலங்குது மச்சான்.
நீங்க கை முட்டி கால். ஏன் மாப்பிள்ள
ஆனா கூடவே இருந்து முழக்கங்கால் இப்படி பூதியாடா போய் நினைக்கிறேன் மச்சான்.
கவலையப்படாத மாப்பிள்ள.
ஒரு விஷயம் தெரியுமா, நீங்க நல்லவர், என் தங்கச்சியை பார்த்துக்கிறீங்கன்ற நம்பிக்கை இருக்கு.
அப்படிதான். சரி, ஆனா
ஆனா அந்த பிள்ளைக்கு படக்கு படக்குன்னு எது பேசினாலும் பிடிக்காது மச்சான். ஆமா, ஆனா ஒண்ணு நினைச்சா தான் எனக்கு பயமா இருக்கு மச்சான்.
அதனால எப்படி? ஏன் மாப்பிள்ள
என் தங்கச்சி 2 கால தூண் அளவுக்கு தானே மொத்தத்துக்கு உன் பாடியே இருக்கு.
கவலையே படாத மாப்பிள்ள. ஒரு தூணு மாப்பிள்ள நல்லா வேலை பார்க்குறேன்
என் தங்கச்சி ஒரு மிரண்டு பரண்டா கூட ஒன்னைய நெளிச்சு வைக்கணும் மச்சான்.
மாப்பிள்ள.
ஏன் மச்சான், சில ஊர்ல வேடுவர்கள் வருவாங்க, நல்லா மொள்ளு மொள்ளு மொள்ளுன்னு.
என்ன சரி, தான் எல்லா வேலையும் செய்ய முடியும். எலும்பா இருக்காதான் எலும்பு எலும்பு செய்ய முடியுங்கய்யா. ஆமையா.
அப்படியா?
ஆ, உங்களுக்கு தெரியாது.
சரி, எனக்கு எதுக்கு ஊர் வம்பு? இது தேவையா எனக்கு?
ஆ சரி.
நீங்க நல்லவர் வல்லவர், பொய்யா இருக்காலும் என்னமோ செஞ்சுட்டு போங்க.
ஆ என்ன மாப்பிள்ள?
ஆனா ஒரு விஷயம், என் தங்கச்சி கிட்ட சொல்லக்கூடாது.
என் கவலை.
நான் உங்கள் பக்கத்தில் வந்தேன் என்றால் மாதங்கள் 12 புதிதல்லவா? நான் உங்கள் பக்கத்தில் வந்தேன் என்றால் மாதங்கள் 12 புதிதல்லவா?
ஆஹா,
மேகங்கள் இல்லாத வானில்லையே, நீ இன்றி எப்போதும் நான் இல்லையே. மேகங்கள் இல்லாத வானில்லையே, நீ எப்போதும் நான் இல்லை. உன்னோடு உன்னால கண்ணோடு கண்ணால அதோ வாராண்டி வாராண்டி
வேலேந்தி ஒருத்தன்.
பிள்ளைதானம்மா அம்மம்மா என்னேதோ சொன்னானம்மா. முத்துக்கள் முத்துக்கள் நான் காணவா, சிந்தாத முத்தங்கள் நான் கேட்கவா? முத்துக்கள் முத்துக்கள் நான் காணவா, சிந்தாத முத்தங்கள் நான் கேட்கவா?
ஆஹா,
என்னென்ன கேட்டாலும் தருவேன் ஐயா, எங்கே நீ போனாலும் வருவேன் ஐயா. என்னென்ன கேட்டாலும் தருவேன் ஐயா, எங்கே நீ சென்றாலும் வருவேன் ஐயா. உன்னோடு ஒன்னாக என்னோடு கண்ணால. அண்ணா, அழைத்த காரணம் என்ன?
தங்கையே, அன்பு தங்கையே, அண்ணன் காட்டுக்குள் வேட்டைக்கு சென்ற பொழுது கண்டெடுத்த கனக வேங்கை பூங்குரத்தையே நம்மிடத்திற்கு
நான் தான். நானே தான், நானே தான்.
பள்ளிக்கூடத்துக்கு கூட ஊருக்காரன் கூட சுத்த தமிழ் பேசுது.
நம் இனத்தவர், நல் குணத்தவர், நம் நாட்டை சேர்ந்தவர் அப்படின்னு சொல்றாப்புல.
நம் நாட்டை சேர்ந்தவர் தான் அப்படின்னு சொல்றார்.
நம்ம இனத்தவர் என்ற ஒரே ஒரு காரணத்தினால் ஒருத்தரை உள்ளே அனுமதிக்கின்றேன்.
ஓஹோ, எதற்காக வந்தார்?
வேடுவர் மானம் கேட்டு வந்திருக்கிறார். மானை கேட்டு வந்திருக்கிறார்.
மானை கேட்டு வந்தார்.
ஆமா,
மான் வரவில்லை என்று சொல்லி அனுப்பவும் தானே.
இல்லை என்று அடித்து சொன்னேன் சங்கையே.
அடித்தாலும் என்ன?
ஆனால் ஒரு சின்ன வருத்தம். நமது குலப்பண்பு என்ன? வெள்ளி செவ்வாய்க்கு ஏழை எளியவர்களுக்கு கஞ்சி காய்ச்சி ஊத்துவது நம்ம குலப்பண்பு.
ஆமாம்,
அவர் மானை தொலைத்து ரொம்ப பசியாக இருக்கின்றாராம்.
தெரிகிறது.
இன்னைக்கே வெள்ளிக்கிழமை அல்லவா, மிகவும் பசிக்கிறதாம். அதனால உன் தங்கையிடம் ஒரு மடக்காவது வாங்கி கொடுத்து விட்டு போகிறேன் என்று நிற்கிறார். கஞ்சி.
சரி, இருக்கட்டும்.
ஏன்னா உடனே
என்றாலும் எதிரியா வீடு தேடி வந்து விட்டால் தகுந்த ஒரு உபசரிப்பு கொடுக்க வேண்டும்.
ஆமா, அண்ணன் அடிப்பாடி கொடுத்தி
நீங்க எப்படி கொடுத்தீங்க?
ஆடி பிச்சு விட்டான், பிச்சு விட்டான்.
அப்படியாண்ணா? இல்ல நானும் உபசரிப்பு கொடுக்கலாம் என்று.
கொடுக்க வேண்டும் தங்கை.
வாருங்கள் வேடுவரே.
ஒரு பொம்பளை கூப்பிட்டு உடனே போனேன்னா 10 வட்டிக்கு கடை வாங்கினாலும் கெட்ட முடியாது ராசா.
ரொம்ப கட்டியிருக்கான்.
சும்மா இருக்கணும்.
நிமிர்ந்து நெஞ்சம் நீண்ட பார்வையும், பார்வையில் நேர்மையும், நேர்மையில் திறமையும், திறமையில் பொறுமையும், பொறுமையில் பெருமனை காத்துக் கொண்டிருக்கும் வேடுவரே, வெள்ளெடுத்து விளையாடு வேடுவர் குடும்பங்களே, சொல்லெடுத்து உரையாட முத்தம குணத்தவரை வருகள். தாங்கள் யார்? வந்த காரணம் என்ன? எங்களால் ஆக வேண்டிய காரியம் என்னவென்று எடுத்துரைத்தால் முடிந்த அளவிற்கு உதவி செய்ய காத்துக் கொண்டே இருக்கிறோம். யார் நீங்கள்? சீக்கிரமா சொல்லுங்க. 4 பேர் எந்திரிச்சு கிளம்புறதுக்கு முன்னாடி.
வண்ண தமிழகத்தின் வளமை நிலவாமல் வந்தாரை வரவேற்கும் பழமையும் தவறாமல் எண்ணத்தில் கவனமில்லாமல் பேசும் தலைவியே, இடத்திற்கு உதவி என்று தங்களை வரவேற்ற போது வெள்ளிமலைக்கு சொந்தக்காரங்க.
ஆனா
மறுமலையில் அழகான ஒரு மான் கூட்டம் கட்டழகு பெட்டை மானை கண்டேன். பிடிப்பதற்காக வந்தேன்.
வெட்டமானா வெட்டமானா பொட்டமானா
வந்தவன் பெட்டை மானையா பெண்மான். இந்த மானை பார்த்த உடனே பிடிக்கலாம் அப்படின்னு வந்தேன். வந்த மான் என்னை பார்த்த உடனே அப்படியே என்னை அப்படியே சிலை போல நிக்குது. எதற்காக? என்னை பார்த்த உடனே எங்கேயும் ஓடாம அப்படியே நின்று நிக்குதே, என்ன காரணம் அப்படின்னு கொஞ்சம் அருகில் செல்ல, நான் முன்னே செல்ல மான் அப்படியே பின்னே செல்ல, நான் முன்னே மான் பின்னே அப்படியே மெல்ல மெல்ல நடக்க, நடந்து வந்த மான்குட்டி துரத்தி வந்த மானோட நானோட நானோட மானோட அப்படின்னு வந்ததுனால இடத்துக்கு தலைவி என்ற முறையில உங்கள்கிட்ட அனுமதியை கேட்டு என் மான்குட்டியை பிடிக்கணும் அப்படின்னு ஆவலோடு வந்திருக்கேன்.
பார்த்து போங்க. விரல
என்னுடைய மான் எப்படி மான், எவ்வளவு அழகான மான், அற்புதமான மான், அறிவான மான் அப்படின்றத எடுத்து சொன்னேன்னா உங்களுக்கு என் மான் மேல ஒரு ஆர்வம்.
அபு
மானை பிடிக்கிறவரு கெட்டியத்தனமா பிடிச்சுக்கிறணும். எடுத்தோடனே கொம்பை பிடிக்க கூடாது, காலை பிடிக்கணும்.
மாப்பிள்ள ஏ நீங்க வேற என்ன ஐயா, நீ முதல்ல எப்படி பிடிக்கணும்?
போட முடியா, ரொம்ப முடிச்சாதான் குத்தாது மாடு.
காலை பிடிச்சி ஆசுவாசப்படுத்தினா கொம்பு தன்னால வெளியில போகுது.
அட நீங்க முதல்ல எப்படி பிடிக்கணும் தெரியுமா?
எப்படி எப்படி
எப்படி தெரியுமா? முதல்ல பிடிக்கும் போத முதல்ல மெல்லமா அப்படியே பக்கத்துல போகணும்.
அது வாட்டி வெறிச்சு
பக்கத்துல போகணும், அப்படியே மேல கையை வைக்கணும்.
சரி, நான் கேட்கிறேன் இருங்க.
எரிச்சு உதஞ்சு.
காட்டுக்குள்ள இருக்கிற மானை விரட்டி பிடிக்கலாம், வீட்டுல இருக்கிற மானை எப்படி பிடிக்கிறது? வீட்டுல இருக்கிற மானை.
உனக்கு வீட்டுல அப்படி என்னுடைய மான் அழகிய மான், அழகிய மான் ஒன்று நின்றதே அங்கு, அதை நானும் பார்த்ததால் துரத்தினே நின்று புகுந்ததும் வனத்திலே.